Student I D K R S zero zero one one forty, guide person I D K R twenty five zero zero seventy nine. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா தமிழோவியா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஆ பிரிவு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாகலாபுரம், தேனி மாவட்டம், தேனி ஒன்றியம். நான் இப்பொழுது காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தார். இவர் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராஜரின் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவர். காமராஜர் அவர்கள் பதினாறு வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். காங்கிரஸ் கட்சி தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களை அரசியல் குருவாக ஏற்றார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை ஆட்சி செய்தார். இவரது ஆட்சியில் மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். மேலும் ஆயிரத்தி எழுநூறு பள்ளிகளை திறந்தார் திறந்து வைத்தார். காமராஜர் இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தனது எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். காம் விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தி வாரிசாக விளக்கியவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. காமராஜர் மிகவும் எளிமையானவர். காமராஜரை மக்கள் படிக்காத மேதை என்று பெருமையாக அழைத்தனர். நன்றி, வணக்கம்.